Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
நடுக்கடலில் நின்ற விசைப்படகு மர்மமான முறையில் பற்றிய தீ. ஃபைபர் படகில் பறந்த மீனவர்கள். வைரலாகும் மீட்பு பணி வீடியோ.
குபிரி விட்டு எரியுது, என்னன்னு தெரியல இது.
Puducherry யூனியன் பிரதேசம் கிருமாம்பாக்கமை அடுத்துள்ளது நரம்பை மீனவ கிராமம். இப்பகுதியைச் சேர்ந்தவர் சதா. 50 வயதான இவர் மீன்பிடி தொழில் செய்து வருகிறார். இவரது தலைமையில் இதே பகுதியைச் சேர்ந்த 25 பேர் குழுவாக சேர்ந்தும் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஜூலை 14ஆம் தேதி மீனவர் சதாவிற்கு சொந்தமான விசைப்படகு நடுக்கடலில் நங்கூரமிட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் திடீரென மர்மமான முறையில் படகு தீப்பற்றி எரிந்தது. இதனால் படகில் இருந்தவர்கள் நடுக்கடலில் தீயை அணைக்க முடியாமல் போராடினர். உடனே தகவல் அறிந்த மீனவர்கள் உதவிக்கு ஃபைபர் படகில் நடுக்கடலுக்கு சென்றனர். அங்கு மர்மமான முறையில் தீப்பற்றி எரிந்த படகில் கடல் நீரை கொண்டு தீயை அணைக்க முயன்றனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நடந்த முயற்சியால் படகில் பற்றி எரிந்த தீ அணைக்கப்பட்டதாக மீனவர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் விசை படகும் வலைகளும் தீயில் எரிந்து சேதமானதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதையடுத்து நடந்த சம்பவம் குறித்து கிருமாம்பாக்கம் போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. தகவலின் பேரில் மர்மமான முறையில் நடுக்கடலில் தீப்பற்றி எரிந்த படகு குறித்து வழக்கு பதிவு செய்து கிருமாம்பாக்கம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே விசைப்படகு தீப்பற்றி எரிந்தது குறித்து பேசிய மீனவர்கள், ஜூலை 14ஆம் தேதி மதியம் 3:30 மணியளவில் நடுக்கடலில் விசைப்படகு நங்கூரமிட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அப்போது திடீரென மர்மமான முறையில் படகு தீப்பற்றி எரிந்தது. என்ன காரணம் என்றே தெரியவில்லை. உடனே தகவல் அறிந்து ஃபைபர் படகில் கடலுக்கு வந்த மீனவர்கள் தீயை அணைக்க உதவினர். போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தோம் என்று மீனவர்கள் நடந்த தீ விபத்து குறித்து விளக்கமளித்தனர். இந்த நிலையில் நடுக்கடலில் விசைப்படகு தீப்பிடித்து எரிந்தபோது எடுத்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. அதில் நடுக்கடலில் தீப்பிடித்து எரியும் விசைப்படகை ஃபைபர் படகில் சென்ற மீனவர்கள் போராடி தீயை அணைக்கும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. தற்போது இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. Puducherry யில் நடுக்கடலில் விசைப்படகு மர்மமான முறையில் தீப்பற்றி எரிந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
டப்பா இல்ல தண்ணி ஆளு கும்பலா தள்ளி ஊத்திலாம்.
ஒண்ணுமே இல்ல, என்ன பண்ண போறீங்க?
பண்ணியாச்சா வாடா.
பாருங்க, நரம்பையில வந்து மாருதி வலை திடீர்னு இந்த மதியம் 3:30 மணிக்கு எரியுது, குபிரி விட்டு எரியுது. என்னன்னு தெரியல இது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.